மிக சுவாமி அனுகிரன். நாளைய பஞ்சாங்கத்தை இன்று தொகுத்தவர் உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைய பஞ்சாங்கத்தை இப்போதைக்கு வாசிக்கப்படுகிறது, வாசிக்கிறேன். நாளை நைட்டு மாறுது, 10ஆம் தேதி. 13ஆம் தேதி. நாளைக்கு வந்து பங்குனி 29, 12/4/2025 சனிக்கிழமை, பௌர்ணமி திதி, அஸ்த நட்சத்திரம். நாளைக்கு வந்து நாளை சாயந்தரம் 6-7 மணி வரலாம், 6.7 நிமிஷம் வரலாம் மாலை. யோகம் நல்லா இல்லை, மரண யோகம். அப்புறம் சந்திராஷ்டமம் நாளைக்கு கும்பராசிக்கு நாளைக்கும் இருக்குது. 13ஆம் தேதி தான் மாறுது. ராகு காலம் காலைல 9:09லேருந்து 10:42 வரலாம். யமகண்டம் 1:49லேருந்து 3:22 வரலாம். சுபஹோரைகள் காலையில் இல்லை. அப்புறம் 10:42லேருந்து 1:04 வரலாம். அப்புறம் சாயந்தரம் 5:04லேருந்து 7:34 வரலாம். அடுத்தது 9:04லேருந்து 10:04 வரலாம் நைட்டு. அசுப தினம். நாளைக்கு என்ன சிறப்புன்னா, நாளைக்கு நிறைஞ்ச பங்குனி மாத நிறைந்த பௌர்ணமி. நாளைக்கு எல்லா திருக்கோயிலையும் விசேஷம்தான் மெயினாக. அதாவது தமிழ் வருடத்தின் கடைசி மாத நிறைஞ்ச பௌர்ணமி. நாளைக்கு கிரிவலம்லாம் திருவண்ணாமலையில் நாளைக்கு தான். நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு நம்ம அம்பாளை வணங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்க. முடிஞ்சால் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வ கோயிலுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். வாய்ப்பு கிடைச்சா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா தொடர்ந்து விடுமுறை விடுது. அடுத்தது வந்து திங்கட்கிழமை வந்து தமிழ் வருட பிறப்பு துவங்குகிறது. அதனால் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி கன்னி ராசிக்கு சித்திரை மாத பலன்கள் போட்டிருக்கேன். நாளைக்கு துலா ராசிக்கு போடுவோம். நாளைக்கு துலாமும் விருச்சமும் 2 நாளைக்கு 2 ராசியும் சித்திரை மாத பலன்கள் நாளைக்கு போட்டுருவேன். ஞாயிற்றுக்கிழமை மகரம், கும்பம், தனுசு, மகரம், தனுசு, கும்பம், மீனம். திங்கக்கிழமையோட முடிச்சிருவேன். அதனால் ராசி சித்திரை மாத பலன்களை பார்த்துங்க. நான் சொல்கிறது அதாவது எப்படி சொல்கிறது, அதாவது சொல்கிறது என்ன, ராசி பலன் பார்க்குறது தலைக்கு வர்றதை தலப்பாக காக்கிற மாதிரி நம்ம ஒரு உத்தேசமாக பார்த்துக்கணும். ஜாதகத்தில் உள்ள தசாபத்தி பலன்கள் ரொம்ப ரொம்ப ஒரு அவசியம். அதனால் அடுத்த மாதம் குரு பெறாரு. அதனால் நிறையா மாற்றங்கள் இனிமே எல்லாருக்கும் சிறப்பாக அமையும். கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு சிறப்பாக அமையும். நல்லா இருந்தவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கிறது தான் வாய்ப்புகள் இருக்கும் ஒழிய, நிறைய பேர் பயமுறுத்தி விடுவாங்க, அப்படி ஆகும் இப்படி ஆகும்னு. அதெல்லாம் கிடையாது இனிமே. ஏன்னா ஆன்மீகத்தில் நிறைய பேர் வந்து நம்பிக்கை வந்துட்டு, இதுக்கு முன்னாடி இருந்தாங்களோ இல்லைன்னு தெரியல, இப்போ நிறைய பேர் நம்பிக்கை அதிகமாகிடுச்சு. அதனால் இறைவன் வந்து யாரையுமே கைவிட்டது கிடையாது. முன் செய்த பூர்வ பலன்கள் கர்மாக்கள் தான் கொஞ்சம் ஆட்டுவிக்கிறதே ஒழிய, மற்றபடி இந்த காலத்தில் கொஞ்சம் மாற்றுறது நிறைய இருக்குது. ஏன்னா எல்லாமே கண்ணுக்கு தெரிஞ்சு நீங்களே பார்க்குறீங்க. உங்களுக்கே இது எல்லாமே தெரியும். கண்ணுக்கு தெரிஞ்சு பார்க்குறவங்களுக்கு எல்லாமே தெரியும். எவ்வளோ பேர் பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டு காப்பாற்ற முடியாமல் கூட போயிருக்காங்க. அதேமாரி இல்லாமல் இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்க கற்றுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ காலம் மாற மாற எல்லாமே மாறிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் உங்களுக்கும் சிறப்பான வாய்ப்புகள் காணொலி மூலம் கிடைக்கும். இப்போதைக்கு ஸ்ரீ குபேர கணபதிக்கு சந்தன காப்போட இன்றைக்கி பங்குனி உத்தரமும் ப்ளஸ் சதுர்த்தசி நாளை பங்குனி வரதுனால 3 சேர்த்து இன்றைக்கி சந்தன காப்பு அலங்காரத்தோட அபிஷேக ஆராதனை வீடியோ வந்து ஒரு 10 வீடியோ ஷார்ட்ஸு வெளியிட்டிருக்கேன். ஸ்ரீ குபேர கணபதியோட நீங்கள் அவரை கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து முடிஞ்சால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் உங்கள் செல்லில் மொபைலில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அவரோட சக்தியை நீங்களே பாருங்கள், நான் சொல்ல தேவையில்லை. அதாவது நீங்கள் செஞ்சு உங்கள் அனுபவத்தை வந்து நீங்கள் அதை முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் குபேர கணபதிங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. கணபதின்னு மனசுக்குள்ளாரையோ கையடக்கத்தில் இருந்தாலும் அவரை பார்த்தாலே போதும், எவ்வளோ பெரிய கஷ்டமான கவலைகள்லாம் பறந்து ஓடிடும். என்னடா அது இன்னைக்கு வந்து பங்குனி உத்திரம் முருகப்பெருமானை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறீங்க. பகவான் அகில குச்கி கோச் அங்கிள் அஸ்கோக் மேரா தோடா தோடா மாலுமை நீ தமிழ் வாலாவே ப்ளீஸ் இங்கிலீஷ். இதுதான் இன்று சிறப்பு. தினம் ஒரு தேவாரம் படிச்சிட்ருக்கேன். தினம் ஒரு தேவாரத்தை கேளுங்க. அதாவது நம்மளால் படிக்க முடியலனாலும் சாதி பேகர் கை கண்டிப்பாக சிறப்பு அமையும். தினம் ஒரு தேவாரத்தை உங்களால் பார்க்க முடினாலும் இந்த ஒரு 3 நிமிஷம் தான் காணொளி வெளியாகுது, அதை நீங்கள் கேளுங்க. தினம் ஒரு தேவாரம் கேட்குறது எல்லாம் வல்ல இறைவனால் கண்டிப்பாக கிடைக்கும். Tamil Nadu me correct. Tamil Nadu me can say பகுஜாபாய் May Tamil Nadu Atmiya Tamil Atmiya. Are you uneducated? Yes yes. அவன் தமிழ் அண்ட் இங்கிலீஷ். சாமி சாமி ஒன்று சொல்லு. சொல்லுங்க, என்ன செய்தி சொல்லுங்க. எல்லாம் உள்ள இப்போ தான் நேற்று திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலய காணொலியை போட்டேன். நிறைய பேர் அது காணொலியை திருக்கடையூரே போயிட்டு வந்ததாக சொன்னாங்க. இதுமாதிரி ஒவ்வொரு ஆலயத்தோட போனோன்னா அதோட சிறப்பம்சம் பற்றி அப்பப்போ ஒன்று போடுவேன். அதோட அவங்களோட அருள் உங்களுக்கு கிடைக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் ஒரு தேவாரத்தை இப்போ படிச்சிருக்கேன், அதை பாருங்கள். ஏன் சாமி, ஹை சாமி சொல்லுங்க சொல்லுங்க, ஒன்றும் புரிய சாமி சொல்லுங்க, என்ன சொல்லணும்? இந்த ஒரு 10 நிமிஷத்தில் தேவார வீடியோ காணொலி ரிலீஸ் ஆகும். கண்டிப்பாக தேவாரத்தை கேளுங்க. தேவாரம் கேட்குறது சாமி தேங்காய் உரிச்சேன், தேங்காய் உரித்தோம். சொல்லுங்கள், தேங்காய் உரிச்சிங்க, என்னாச்சு? இங்கே நேரம் காணொலியை ரொம்ப நேரம் ஓட்ட முடியாது, ஏன்னா அதுக்கப்புறம் அது லோட் ஆகாது. நீங்கள் பேசுகிறதெல்லாம் சேவ் ஆகி நீங்கள் மறுபடியும் நீங்கள் கேட்கலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வேணால் சொல்கிறேன், கேட்டுங்க. 73 58 63 47 78 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. மறுபடியும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், வாட்ஸ்அப்பில் பதில் தரேன். 7358634778 குறிச்சிங்க. இப்போயே 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எல்லா வல்ல இறைவனால் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி நாளை 8 மணிக்கு நேரடியாக அதில் வேல் மாதிரி இருக்குது. ஏப்பா சிறப்பு, கடவுள் உங்களுக்கு காட்சி கொடுத்துருக்கார்.
கண்டிப்பாக எல்லாருக்கும் அமையாது. கண்டிப்பாக அந்த ஓம் முருகா சரவணபவன் அருள் கொடுத்துருக்கார். அந்த காட்சி கொடுத்தாருன்னா ஏதோ ஒரு உங்களுக்கு வந்து ஒரு அருமையான சந்தர்ப்பம் காத்திருக்குன்னு அர்த்தம். வேல் வந்து சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. வேலை வச்சுட்டு எது வேணாலும் ஜெயிக்கலாம். வேல் வந்து வெற்றி வேல். அதுதான் வந்து வேலோட அம்சமே வெற்றி தான். எதா இருந்தாலும் வெற்றி தான். வெற்றிவேல், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு நம்ம சொல்ற மாதிரி வெற்றிவேல், வேல் வந்து பெரிய சிறப்பு. உங்களுக்கு அருமையான சந்தர்ப்பம் ஏதோ வெற்றி அடைய காத்திருக்கு. எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.